நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ கால பைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ கால பைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் 28/10/2023, 29/10/2023, 30/10/2023 இந்த 3 நாட்கள் கிட்டத்தட்ட இதுல இந்த 3 நாட்கள்ல 2.5 நாட்கள் 7 கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட போகிறது. மேஷத்துக்கும் துலாம்லையும் சந்திரன் 28 மத்தியானமே வந்து உட்காந்துடுறாரு. அப்போ இந்த சந்திரனானவர் ராகு குரு இவருடன் இணைந்து குரு வக்ரம், 7ஆம் பார்வையாக சூரியன் புதன் செவ்வாய் கேது என்ற 4 கிரகங்கள், இது ரெண்டும் சமசத்தம பார்வையில். அடுத்தது சுக்கிரன் வந்து சிம்மத்தில் அமர்ந்து இருக்கிறார். அதோட திரிகோண சந்திப்பு மேஷத்திலிருந்து. சந்திரன் ராகு குரு இவர்கள் சுக்கிரனோட சந்திப்பு. சூரியன் புதன் செவ்வாய் கேது இவர்கள் சனியோடு சந்திப்பு. சனி ஆட்சி வக்ரம். இந்த கிரகங்கள் எல்லாமே இப்போ கிட்டத்தட்ட 9 கிரகங்கள் ஒரு இணைவுக்குள் வருகின்றன. இத மாதிரிலாம் ரொம்ப ரேர் வர்றது. இப்படி வரக்கூடிய இந்த வேளையில ஒரு ராகு கேது பெயர்ச்சியும் ஒரு சந்திர கிரகணமும் ஏற்படுகிறது. அதாவது ஏதாவது ஒண்ணு இருந்துட்டா கூட பெருசா ஒன்னும் பாதிப்பு இருக்காது. ஆனா சந்திர கிரகணம் மனோகாரகன் போய் ராகுவின் பிடியில் சிக்கும் பொழுது ராகு போகக்காரகன், குரு என்பவன் போன ஜென்ம கர்மாவை சொல்லிக்கொண்டே நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணி நம்மள ஒரு ஷேப்புக்காக இந்த ஜென்மத்துல கரெக்டா நட அப்படின்னு தண்டனையை கொடுத்து நேர்வழிப்படுத்தக்கூடியவன். சனி தண்டனையை கொடுத்து கொடுத்து வச்சு செய்வான், தெளிய வச்சு தெளிய வச்சு. ஆனா குரு கம்ப்ளீட்டா பிரச்சனையை கொடுத்து போன ஜென்ம கர்மாக்களை எல்லாம் கழித்து நல்வழிப்படுத்துவாரு. அப்ப நமக்கு அது புரிவதற்கு ஒரு தன்மையை அங்க குரு கொடுத்துரும். சோ இத மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு ராகு கேது பெயர்ச்சி என்பது அவ்வளவு நல்லது இல்லை. நாட்டுக்கும் நல்லது இல்லை, நாட்டு மக்களுக்கும் நல்லது இல்லை. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், எதுல கவனமா இருக்கணும், அதை மட்டும் ஷார்ட்டா சொல்லிட்டு போயிடுறேன்.
ஒண்ணு. ரெண்டாவது, இந்த 3 நாட்களும் நான் வந்து சான்ஸ்கிரிட்ல கொடுத்தா எல்லாருக்கும் சான்ஸ்கிரிட் படிக்க தெரியாது, ப்ரொனன்சியேஷன் தப்பா போயிடுச்சுன்னா அர்த்தம் அதார்த்தமாக மாறிவிடும். அதனால அது அனார்த்தமா மாறாமல் இருப்பதற்காக நான் சுத்த தமிழ்லயே கொடுத்திருக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல். ஏன் நம்ம துர்காவை எடுக்கிறோம் அப்படின்னா, ராகு கேதுகள் பிடியில் இருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்கு துர்க்கையானவள் வந்து நிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, மனோகாரகன் சந்திரன், சந்திரனின் அம்சம் அம்பாள். அதனால்தான் முழு பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கெல்லாம் சந்தன காப்பு, குங்கும காப்பு அப்படியெல்லாம் செய்து வழிபாடு செய்கிறோம். சந்திரன் தாய்க்கு உரியவள். அதனால அவளை பிடிக்கும் பொழுது அப்படி வெறும் தாயா இருக்கக்கூடாது. தாயானவள் நம் தவறு செய்யும் பொழுது, நம்ம ஆபத்துக்கள் வரும் பொழுது ஒரு அன்னையானவள் அமைதியாக இருக்கிறவள் அப்பொழுது அவர் துர்காவாக அவதாரம் எடுப்பார். கண்ணகி ரொம்ப அமைதியானவள். கணவனை கொன்னு விட்டாங்க அப்படின்னதுக்கு அப்புறம் அவ அப்படியே தேவியாக, துர்கா தேவியாகத்தான் போய் நின்னா பாண்டியன் சபையில. அதாவது வீட்டை விட்டு வெளியில வராம இருந்த ஒரு பெண் ஒரு ராஜ சபையில் போய் அவ்வளவு பேருக்கு முன்னாடி வாயில் எல்லாம் தள்ளிவிட்டு போகிறாள் என்றால் அவளுக்கு ஒரு ஆபத்து வந்ததுக்கு அப்புறம் அவளுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த காலகட்டத்துல துர்காவை நாம் வழிபாடு செய்யும் பொழுது, சந்திரன் ராகு பிடியில் மாட்டும் பொழுது ராகுவும் கேதுவும் சென்று அன்னை அவளை துர்கா தேவியை வழிபாடு செய்கின்ற இருக்கக்கூடிய வேளையில் அந்த அன்னையை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த பிரச்சனையில இருந்து நமக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும். அந்த 3 நாட்களும் காலையிலயும் சாயந்தரமும் ஒரு 5 நிமிஷம் இருந்தா அந்த பாட்டை பாடிட்டு போயிடலாம். நீங்க எங்கேயும் கோயிலுக்கு கூட போக வேண்டாம். வீட்டு பூஜை ரூம்ல விளக்கேற்றி வைத்து நீங்க காலையும் சாயந்தரமும் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறது மிக சிறப்பு. அதே வேளையில நீங்க சந்திர கிரகணம் அன்னைக்கு காலையிலேயே வந்து தீபம் ஏற்றி அந்த தீபம் அணையாம அன்று முழுவதும் அன்று இரவும் எரியற மாதிரி ஃபுல்லா தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனைகள் ஆனது கண்டிப்பாக நல்லது ஒரு பலனை கொடுக்கும். அதனால 28ஆம் தேதியாவதும் நீங்க சனிக்கிழமை காலையில ஏற்றக்கூடிய தீபம் கிரகணம் வந்து அன்று இரவு 2:24க்கு தான் முடியுது. ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம் வரைக்கும் எரியற மாதிரி அப்பப்ப பார்த்து எண்ணெய் விட்டு ஒரு தீபம் ஏத்துங்க. இல்ல காமாட்சி அம்மன் விளக்கு இல்லைன்னா கூட ஒரு பெரிய அகல் விளக்கு மடல் வாங்கி வீட்டுல வச்சு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பெரிய அகலை வாங்கி எண்ணெய் ஊற்றி, ஏன்னா அந்த தீபம் எரிய எரிய எந்த ஒரு கெட்ட சக்திகளும் எந்த கெட்ட எண்ணங்களும் நமக்கு வராது. அதனாலதான் துர்க்கையானவள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் என்ன மாதிரி பலன் தருதுன்னு அதை நான் தனியே ஒரு வீடியோ கொடுக்கறேன். இப்ப இந்த காலகட்டத்துல இந்த சந்திர கிரகணத்தோடு ராகு கேது பெயர்ச்சி வரக்கூடிய காலகட்டத்தில் ராகுவும் கேதுவும் சென்று துர்க்கையை வழிபாடு செய்யக்கூடியவர்கள். அதனால் அந்த துர்காக்கு உரிய அந்த பாடலை துர்கா அஷ்டமியாக இருக்க அஷ்டம் அஷ்டகமாக இருக்கக்கூடியதுடைய தமிழ் வெர்ஷன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க பாடும் பொழுது அந்த 16 கைகளோடு தேவியானவள் தன்னை அணைத்து நமக்கு நல்லருள் செய்வாள். சரிங்களா? வாங்க, ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரி இந்த காலகட்டங்கள், எந்த இடம் உங்களுக்கு வந்து அவஸ்தைகள் வரும், எப்படியெல்லாம் உங்க மனோபாவம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். பாருங்க, ஒவ்வொரு ராசியா பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, உங்க ராசி அதிபதி சந்திரனுக்கு 180 டிகிரியில நிற்கும் பொழுதுதான் பௌர்ணமி வரும். பௌர்ணமி அன்னைக்கு தான் சந்திர கிரகணம் வரும். சரியா? அடுத்தது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் போய் சுவாதி 2ஆம் பாதத்துல மாற்றாரு. சுவாதி 1ஆம் பாதத்துல அவர் நீச்சம், சுவாதி 2ஆம் பாதத்துல ஒரு 3 டிகிரி தள்ளி போய் நிக்கிறாரு. அப்படி நிக்கக்கூடிய வேளையில சந்திர பகவான் அஸ்வினி 1ஆம் பாதத்துல நிக்கிறாரு. அவர் அட்லீஸ்ட் அஸ்வினி 3ல நின்று இருந்தாலும் சூரியன் மூல திரிகோணம் ஆகக்கூடிய இடத்துல, சாரி உச்சமாகக்கூடிய இடத்துல போய் நின்று ஒரு பலனை கொடுத்திருப்பாரு. ஆனா இங்க எக்ஸாக்டா பாத்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் தன்னுடைய நீச்ச நட்சத்திரத்துல நிக்கிறாரு. பாதம் தான் அடுத்த பாதத்துக்குள்ள 3 டிகிரி கொஞ்சம் தள்ளி நிக்கிறாரு, அவ்வளவுதான். சந்திரனானவர் பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு விரையாதிபதி கேதுவின் சாரம் ஏறி அவரும் நின்னுட்டாரு. உச்சமாகக்கூடிய இடத்துலயும் அவரும் நிக்கல. அஸ்வினி 3ல நின்னா உச்சம், அங்கேயும் நிக்கல. சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய் புதன் இவங்க எல்லாருமே சுவாதியில 3-4 பாதத்துக்குள்ள நிக்கிறாங்க. இத்தனை பேரு இதுல உக்காந்துட்டு இருக்காங்க. துலா ராசியில உங்க ராசி அதிபதியோட நிக்கிறாங்க. பத்தாத்துக்கு கேது பகவான் அவரு செவ்வாயினுடைய சாரத்துல உட்கார்ந்து இருக்காரு. செவ்வாயே வந்து கேதுவே செவ்வாய் மாதிரி செயல்படுவாரு. செவ்வாய் உங்களுக்கு 4க்கும் 9க்கும் அதிபதி. கேது வந்து கொஞ்சம் பகைக்குது. ராகுவும் கேதுவும் சூரியனையும் சந்திரனையும் வந்து விழுங்குவதாகத்தான் நம்ம ஜோதிஷம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா விஞ்ஞானம் இதுல ஒரு வெட்டு புள்ளியாக, இந்த ஒரு புள்ளியாக ராகுவும் கேதுவும் இருக்குதுன்னு அறிவியல் விஞ்ஞானம் சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்ப அதுல பாதிப்புகள், இந்த வெட்டு புள்ளிக்குள்ள பாதிப்புகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அதனால இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுடைய 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்துல போய் முதல்ல உங்க ராசி அதிபதியே நீச்சமாகி உட்கார்ந்துருக்காரு. நீச்ச வீட்டுல அவர் துலாம விட்டு நவந்து வரணும். அது வரைக்கும் இயக்கக்கூடியவர் இந்த 2க்கும் 11க்கும் அதிபதி, குடும்பாதிபதி, லாபாதிபதி புதன் பகவான் தான் சூரியனை மகரம் வரைக்குமே இயக்குவதாக. அவர்கிட்ட கதிரை வாங்கினாலும் அந்த கதிர்வீச்சுக்களை அவர் வாங்கும் பொழுது அந்த தன்மையில கொஞ்சம் மாறுபட்டு அந்த சூரியனுக்கு உரிய ஒரு இதை இயக்குவதாக ஜோதிஷம் சொல்லுது. ஆனா விஞ்ஞானமானது சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் இங்க நீச்சமாகும் பொழுது அந்த நீச்சத்திலிருந்து வரக்கூடிய கொஞ்சம் கதிர்வீச்சுக்களையும் இந்த புதன் பகவான் மற்ற கிரகங்களுக்கு அள்ளி தருவதாக சொல்கின்றது. சோ இந்த ரெண்டும் தான் அங்க ரெண்டும் தான் அந்த ஒற்றுமையில இருக்கும். ஏன்னா அறிவியலும் ஆன்மீகமும் கலந்ததுதான் ஜோதிஷம். சோ அதனால அது கொடுக்கும். இதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்குள்ள போய் நீச்சமாகிறார். அது எப்பயும் ஆகிறது தான். அதுக்குள்ள ஒரு கிரகணம் பத்தாத்துக்கு உடனே ஒரு ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய 2ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் வருது. 2 2 8 ரெண்டு இடமே வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஆனா அதுல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, ராகு 8ல போய் உட்காரும் பொழுது கடல் ராசியில கடல் கடந்து செல்லக்கூடிய, கடல் கடந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு அற்புதமாக வந்து நிற்கும். மறைமுகமா இருக்கக்கூடிய எதிரிகளை வீழ்த்தலாம் ரெண்டுல இருக்க கேதுவின் குத்தனை கொண்டு. அதுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோட நடந்துக்கணும். சரியா? இப்ப உங்களை புதன் இயக்க போகிறார். அப்பனா கொஞ்சம் புத்தியோட, சுய புத்தியோட நடந்துக்கணும். ஏன்னா 5ஆம் அதிபதி சுய புத்தி சொல் புத்தி இடத்துல போய் உக்காந்து வக்கரம் ஆயிடுச்சு. அப்ப இப்ப எப்படி இருக்கும் இந்த சிம்ம ராசிக்குன்னா, சுய புத்தியும் வேலை பார்க்காது, சொல் புத்தியும் கேட்காது, விதண்டாவாதம் பிடிக்கும். ஏன்னா சிம்மம்னாலே அந்த அப்படியே அந்த காட்டுக்கு ராஜா சிங்கம் அப்படின்னு அது யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன்னு ஒரு கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல. சிங்கத்தை எப்படி வீழ்த்துறதுன்னு மற்ற மிருகங்கள்லாம் முடிவு பண்ணி வீழ்த்தி நரி வீழ்த்திட்டு கடைசியா போன மாதிரி இந்த நிலைமை ஏற்படும். அதனாலதான் கொஞ்சம் அலசி ஆராயணும். புத்தியில கை வைக்குது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். முயற்சிகள் நீங்க ஒரு திருப்பம் முயற்சி பண்றீங்க, ரெண்டாவது பண்றீங்க, மூன்றாவது பண்றீங்க, நாலாவது திருப்பம் பண்ணும்பொழுது நான் எடுக்கிற முயற்சியில ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கணும் அப்படின்னு, அது என்ன மாத்திக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் உட்காந்து யோசிங்க. அதுதான் நான் இங்க சொல்லுவேன். உங்க ராசியில சுக்கிரன் வந்து உட்கார்ந்துருக்காரு, 3, 10 அதிபதி. இதுல என்ன ஒரு பியூட்டினா, மற்ற ராசிக்கு இல்லாதது உங்க ராசிக்கு 3ஆம் அதிபதியும் உங்க ராசி அதிபதியும் பரிவர்த்தனை ஆகி உட்கார்ந்துருக்காங்களா. 1, 3 பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்பு தான். ஆனா சுக்கிரன் உங்க ராசி அதிபதிக்கு வேதகன். அவன் நிக்கிறது சுயசாரத்துல பலமா நிக்கிறாரு சுக்கிரன். திரிகோண சந்திப்பு யார் கூடனா குரு ராகு சந்திரனோட. சந்திரனுக்கும் அவன் பகையாளி, உங்க ராசி அதிபதியான சூரியனுக்கும் அவன் பகையாளி. ஆனா திரிகோண சந்திப்புல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது ஒண்ணு. ரெண்டாவது ஒரு விஷயம், அவனுக்கும் ராகுக்கும் ரொம்ப நட்பு. சுக்கிரனர் ராகும் கொண்டாட்டம் அதிகமாக இருக்கும், சிற்றின்பத்துல அதிகமாக நாட்டம் இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. குறைச்சிக்கிட்டீங்கன்னா சிறப்பான பலனை கொடுக்கும். பிள்ளைகளை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிங்க.
பிள்ளைகள் வந்து எங்கேயாவது வந்து கெட்ட பழக்க வழக்கத்தை கத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் இந்த காலகட்டத்துல. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துகிட்டீங்கன்னா சிறப்பை தரும். இந்த சிம்ம ராசி எப்பயுமே அரசியல்வாதிகளுக்கும் அதே நேரத்துல மருத்துவர்களுக்கும் உகந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அவர்கள்லாம் தங்களுடைய தொழில்ல கவனமாக இருக்கணும். வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுதும் சரி, இல்லை அவர்கள் பயணத்தின் போதும் கவனமாக இருக்கணும். மருத்துவர்கள் பேஷண்ட்டை வந்து அவங்கள கவனிக்கும் பொழுது ஸோ கொஞ்சம் கவனமாக, அவங்களுக்கு 1000 பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். கவனக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த 3 நாட்கள்ல இருக்குது. சிம்மராசி மருத்துவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா அதனால் சில சமயம் உங்களுக்கு அபவாதம் வருவதற்கான வாய்ப்பு, சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்பை இந்த சந்திர கிரகணம் கொடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அதை புரிஞ்சு நடந்துக்குங்க, சரிங்களா? 7ஆம் இடத்துல சனி உட்காந்து உங்க ராசியை பாக்குறாரு. அங்க சொல்லணும்ல சனி, இதுல சனி சுக்கிரன் இணைவு ரெண்டுமே அவங்களுக்குள்ள நட்பு. ஆனா உங்களுக்கு சுக்கிரன் சனி ராகு கேது எல்லாம் பகை. உங்க ராசி அதிபதி கேது கிட்ட மாட்டிக்கிட்டாரு, வந்து பகை கிரகம் உங்க ராசியிலே உட்காந்து பரிவர்த்தனை ஆகி உட்காந்துகிட்டு இருக்கான். சனி 7ஆம் பார்வையா பாக்குறான். அப்ப கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள், உற்றார் உறவினருக்குள்ள தேவையில்லாத விதண்டாவாதம், தேவையில்லாத பேச்சுக்களால் எப்பயோ பேசுனதுக்கு இன்னைக்கு போய் அவங்க காதுல விழுந்து அதை தூக்கிட்டு வந்து தேவையில்லாம பேசுவாங்க. ஒண்ணு மௌனமா இருக்கலாம், இல்ல அப்படின்னா ஏதோ தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு கடந்து போயிடுங்க. போனீங்கன்னா புத்திசாலி, சரிங்களா? தாய் தந்தை உடல்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவர் உதவி தேவைப்படும், பாத்துக்கங்க, சரிங்களா? இந்த காலகட்டத்துல நீங்க இறைவனுடைய நாமத்தை சொல்லணும். சூரியனுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடியவனே சிவபெருமான் தான். அந்த சிவபெருமானை ஓம் நமச்சிவாயா என்று கூறிக்கொண்டே இருந்து கொண்டே அவளில் சரிபாதியாக இருக்கக்கூடிய அந்த அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்ளணும். பாடல் நான் கொடுத்துட்டேன், சரிங்களா? ஏன்னா அந்த சரிபாதியாக இருக்கக்கூடிய உமையல் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை இங்க கொடுப்பா. ஏன்னா சுக்கிரன் உங்க ராசியில வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால அர்த்த நாரீஸ்வரராக இருந்து அருள்பாலிக்க கூடியவளாக இருக்கக்கூடிய அன்னையானவள் கண்டிப்பாக விஞ்ஞானத்தையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு நிலையை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பா அப்படிங்கறது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக நீங்க வச்சுக்கிங்க. ஏன்னா எனக்கு தோணுது, ஏன்னா இறை அருள், அந்த மெய்ப்பொருள் எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நமக்கு நல்லருள் புரிவார். அதனாலதான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறதாக, அது விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்டும் கூட அது இயங்கிக் கொண்டு இருக்கிறதுக்கு அந்த பரம்பொருளினுடைய பாக்கியம்தான் அப்படின்னு நமக்கு கொடுத்த அந்த பாக்கியத்தை நம்ம கேட்டு வாங்கி சரணாகதி அடையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. சாஷ்டாசமா நமஸ்காரம் பண்ணி உங்க கஷ்டங்களையெல்லாம் அந்த முப்புறங்களையும் எரித்த அந்த பரமசிவனினுடைய சரிபாதியாக நிற்கக்கூடிய அந்த அன்னையை வேண்டி வணங்கி துர்காவை வழிபாடு செய்யும் பொழுது சகல தோஷங்களும் சகல மன பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும் என்பது திண்ணம். அடுத்தது கன்னி ராசிக்கு என்ன மாதிரி பலனை தரப்போகிறார் என்று பார்ப்போம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.